வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் நம்ம நிறைய காம்படிஷன்ஸ்லலாம் பேசிக்காக நம்ம கலந்துப்போம். ப்ளஸ் வந்து அந்த காம்படிஷனில் நம்ம கலந்துக்கிறத விட வின் பண்ணணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் ஸ்பீச் காம்படிஷனில் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான நிறைய டிப்ஸை வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எஸ்ஏ காம்படிஷனில் நம்ம எப்படி ஈஸியாக வின் பண்ணலாம் அதுக்கான டிப்ஸை தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல போட்டியில் வின் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். எல்லா காம்படிஷன்லையுமே அவங்க கொடுக்குற காம்படிஷனில் நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க அது வந்து செகண்டரியாக தான் பார்ப்பாங்க. முதல்ல அவங்களோட ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து பார்ப்பாங்க. ஸோ எல்லா ரூல்ஸுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பொதுவாக எஸ்ஏ காம்படிஷனில் என்னென்ன ரூல்ஸ் இருக்கும்னா, முதல்ல டைமிங், அதுக்கப்புறமா அவங்க கொடுக்குற பேஜ் லிமிட்டேஷன், அதுக்கப்புறமா டாபிக் சம்மந்தமான உங்களோட இன்ஃபர்மேஷன். டைமிங், இப்போது உங்களுக்கு வந்து டாபிக் கொடுத்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்தில் இந்த டாபிக்கு நீங்கள் வந்து எஸ்ஏ எழுதி முடிக்கணும் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் அந்த முப்பது நிமிஷத்தில் எழுதி முடிச்சிருக்கணும். இல்லை எனக்கு வந்து எழுதுறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து இந்த முப்பது நிமிஷம் பத்தாது அப்படின்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ten minutes or fifteen minutes extra ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே ஜட்ஜஸ் வந்து நோட் பண்ணுவாங்க. நீங்கள் எழுதுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிறீங்க, அவங்க கொடுத்த நேரத்தில் நீங்கள் முடிச்சிருக்கீங்களா இல்லையா, இது எல்லாமே ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டாபிக் கொடுத்ததுமே நேரம் எவ்வளோ இருக்குது, அந்த டாப்பிக்கு நீங்கள் எந்தெந்த பாயிண்ட்ஸை அந்த டைமிங்குள்ளே எழுத முடியும் அப்படிங்கிறத முதல்லயே நீங்கள் செக்ரிகேட் பண்ணிக்கோங்க. Next rules, page limit. உங்களுக்கு வந்து டாபிக் கொடுத்ததுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த டாப்பிக்கு ஒரு பேஜ் லிமிட்டில், அப்படி இல்லைன்னா ரெண்டு மூணு இந்த மாதிரி மூணு பேஜ் அளவில் இந்த டாப்பிக்கு நீங்கள் வந்து இந்த எஸ்ஏவை எழுதி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வந்து அவங்க முதலே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க மூணு பேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மூணு பேஜ்க்குள்ளே நீங்கள் கரெக்டாக முடிக்கணும். உங்களுக்கு எழுதுறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கலாம். அந்த நிறைய பாயிண்ட்ஸில் என்னெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது, எதெல்லாம் கேட்சியான பாயிண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் எழுதுனா எனக்கு ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஐடியா இருக்கும். அந்த மாதிரி பாயிண்ட்ஸை வந்து ஹைலைட் பண்ணி அந்த மூணு பேஜ்க்குள்ளே நீங்கள் எழுதுகிற மாதிரி ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. Next rules, topic base content. நீங்கள் எழுதுகிற கண்டென்ட் டாபிக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு தலைவர்களோட பேரை கொடுத்துட்டு அவங்கள பற்றி உங்களுக்கு கட்டுரை எழுத சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்க சம்மந்தமான எல்லா தகவல்களையுமே கண்டிப்பாக உங்களோட கட்டுரையில் எழுதலாம். அப்படி இல்லாமல் அந்த தலைவர் எழுதின ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றி உங்களுக்கு கட்டுரை எழுத சொன்னாலோ அல்லது அவரோட போராட்டங்கள் பற்றி ஏதாச்சும் கட்டுரை எழுத சொன்னாலோ நீங்கள் கண்டிப்பாக அந்த தலைப்புக்கு என்ன விரிவாக்கம் கொடுக்கணுமோ அதை தான் எழுதணும். அது இல்லாமல் இல்லை எனக்கு அந்த தலைவரை பற்றி தான் முழுமையாக தெரியும், அவரோட பயோகிராஃபி, அதாவது பிறப்பு, எங்கே பிறந்தார், அவரோட தந்தை, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் எனக்கு தெரியும், அதனால் வந்து நான் அதை பற்றி எழுதிடுறேன் அப்படின்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து நடுவர்கிட்ட இருந்து கிடைக்காது. டாபிக் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற கண்டென்ட்டை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக தெரிஞ்சுட்டு எழுதியிருக்கீங்கன்னு அவங்க கண்டிப்பாக கவனிப்பாங்க. ஸோ கண்டென்ட் என்ன நீங்கள் எழுதுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ரைட்டிங் மெத்தட். ரைட்டிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஓவர் ரைட் மட்டும் பண்ணிடாதீங்க. அது எப்படி இருக்கும்னா, நீங்கள் பண்ணுற தப்பை நீங்களே வந்து ஹைலைட் பண்ணி ஜட்ஜஸ்க்கு காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓவர் ரைட் ஆகாத மாதிரி நீங்கள் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதாவது எழுதிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை நீங்கள் தப்பாக எழுதிட்டிங்கன்னா அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப சரியாக எழுதுகிற அந்த முறையை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அடிச்சு அடித்து எழுதுகிற அந்த ஓவர் ரைட்டிங்கை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் எஸ்ஏ ரைட்டிங் ஃபார்மேட். அதை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் முதல்ல எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கோங்க. ஒரு ரஃப் பேப்பரில் நீங்கள் எந்த மாதிரி சைட் ஹெட்டிங், அந்த தலைப்புக்கான சைட் ஹெட்டிங் வந்து உங்கள் மைண்டில் வந்து இருக்கும். இந்த மாதிரி சைட் ஹெட்டிங் வந்து நம்ம போட்டு எழுதலாம் அப்படிங்கிற டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். அது எல்லாமே ஒரு வாட்டி லைனாக நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க. Because நீங்கள் டேரெக்டாக மெயின் பேஜில் எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு டாபிக் எழுதுனதுக்கப்புறமா ஐயோ இந்த டாப்பிக்கும் நம்ம ஆட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை வரும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் வந்து முன்னாடியே எடுத்துகிட்டு ஒரு ரஃப் பேப்பரில் எந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து, அதாவது சைட் ஹெட்டிங்ஸ் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க அதை வந்து சும்மா ஒரு வாட்டி எழுதி பார்த்துக்கோங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து எழுதுறதுக்கு ப்ளூ அண்ட் பிளாக் ரெண்டு பென் மட்டும் யூஸ் பண்ணாலே நீட்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்து இந்த கிளிட்டர் பென் அந்த மாதிரி எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா எழுதணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் வந்து அது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸோ நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்ஸோ அதில் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நார்மலாக blue pen and black pen முக்கியமான points and side heading, heading இது எல்லாமே பிளாக்கில் நீங்கள் ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டு மற்றபடி நீங்கள் ப்ளூ பெனில் எழுதினாலே நீட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து படித்தோன்னே ஜட்ஜஸ்க்கு வந்து புரிகிற மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முதல்ல டாபிக் எழுதிக்கோங்க. நல்ல பிளாக் பெனில் கொஞ்சம் பெரிய ஃபாண்ட் சைஸில் டார்க் பண்ணி எழுதிக்கோங்க. எழுதிட்டு நெக்ஸ்ட்டு வந்து குறிப்பு சட்டகம், இதுதான் முக்கியமான ஒன்று. கட்டுரை போட்டியில் நீங்கள் குறிப்பு சட்டகத்தில் எந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எழுதியிருக்கீங்களோ அதுதான் வந்து ஜட்ஜஸ்க்கு உங்களோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கும். ஸோ உங்களோட பாயிண்ட்ஸ் பார்த்து தான் அவங்க ஃபஸ்ட்டு இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்கிற தலைப்போட கேட்சியான சப்டைட்டிலை நீங்கள் சூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. ஸோ சினாப்சிஸில் நீங்கள் வந்து இன்ட்ரோடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் எழுதி தான் ஆகணும். அதாவது முன்னுரை முடிவுரை. மிடில் இருக்கிறது எல்லாமே உங்கள் டாபிக் ஏற்ற சைட் ஹெட்டிங்ஸை நீங்கள் எழுதணும். அந்த சைட் ஹெட்டிங்ஸ் மினிமம் ஒரு அஞ்சு ஹெட்டிங் அது நீங்கள் எழுதிடணும். உங்ககிட்ட நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் டென் வரைக்கும் கூட எழுதலாம். அது உங்களோட ஆப்ஷனல் தான். பட் மினிமம் ஒரு ஃபைவ் சைட் ஹெட்டிங் ஆச்சும் இருக்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். நெக்ஸ்ட்டு உங்களோட முன்னுரை. முன்னுரை எப்போவுமே வந்து நாலு அப்படி இல்லைன்னா அஞ்சு லைனில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன டாபிக் பற்றி பேச வரீங்க அப்படிங்கிறத நாலு இல்லைன்னா அஞ்சு லைனில் நீங்கள் ஷார்ட்டாக எழுதுனீங்கன்னா அது ஜட்ஜஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு நீங்கள் மூணு பேஜ்க்குள்ளே, இப்போ மூணு பேஜ் உங்களுக்கு லிமிட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த மூணு பேஜில் உங்கள் சைட் ஹெட்டிங்ஸ் எல்லாமே முடிச்சு கன்க்ளூஷன் வரைக்கும் முடிகிற மாதிரி நீங்கள் அழகாக எழுதிட்டிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு எஸ்ஏ கிடச்சிரும். நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பிளாக்ல ஹைலைட் பண்ணி காமிங்க.
ஜட்ஜஸ்க்கு படிக்கும் போது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பாயிண்ட்ஸும் ஈஸியாக அதனால் கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.